இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல இந்த பாளையக்காரர்கள் அப்படின்ற செட்டப் எப்படி உருவாச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் தெலுங்கர் தெலுங்கர்னு சொல்லிட்டு இருக்கலாம். நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ பார்க்கக்கூடிய பல கோயில்கள் வந்து நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். அந்த பாஞ்சாலங்குறிச்சின்ற பகுதி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் கொஞ்சம் ஒரு ட்ரையான ஏரியா தான் அது. ரொம்ப வளமான பகுதியெலாம் கிடையாது. உண்மையான கோபத்தில் மட்டும் அவர் சொல்லலை, அந்த வருஷம் அங்கே ரொம்ப பஞ்சம். அதான் இந்த வரி வட்டி கிஸ்தி அப்படின்லாம் அந்த டைலாக்லாம் வருது இல்லை.
ஆமா.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி?
பிரச்சனை ஆரம்பிக்கிறது இந்த பாயிண்டில் தான் ஆரம்பிக்குது. என்ன சொல்லுன்னா, விசாரித்து தண்டனை கொடுக்கறது அப்படின்றது நான் தான் என் நாட்டில் கொடுக்க முடியும். இந்த புதுக்கோட்டை இன்றைக்கி சொல்லிக்கிறாங்களே, புதுக்கோட்டையில் நாங்களாம் அரச பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒரு குரூப், ஒரு ஃபேமிலி உட்காந்துருக்குது.
ஆ.
அவங்க தான் இந்த வேலையை பண்ணுது. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது அப்படின்றார். என்னன்னா, யோசிச்சு பாருங்க, எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் முழு கோட்டையை ரெடி பண்ணிட்டாங்க. அந்த சில பேர் வந்து கதை விடுவாங்க, அதாவது சுட்டா அந்த குண்டு வந்து போய் செவுட்டில் பட்டு பவுன்ஸ் ஆகி வெளியே வந்துச்சு அப்படி இப்படின்லாம் கதை விடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் உண்மை கிடையாது.
அதெல்லாம் உண்மை கிடையாது.
ஆனால் வேற ஒரு உண்மை இருக்குது.
சை ஆ.
மருது சகோதரர்களோட குடும்பத்தோடு சேர்த்து முப்பத்தி ஏழு பேர் தூக்கிலிடப்படுகிறார்கள். மருது சகோதரர்கள் வந்து போய் ஒரு ப்ரொக்ளமேஷனை ஒட்டிட்டு வராங்க எங்கள் திருச்சி கோட்டையில்.
ம். ஆமா.
என்னென்ன, நாங்கள் உங்கள் மீது போர் தொடுக்கிறோம், முடிஞ்சால் காப்பாற்றிக்கோ.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக வரலாற்று ஆய்வாளர் திருமிகு டி எஸ் கிருஷ்ணவேல் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய பிறந்தநாள் இன்னைக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னாலே சில விமர்சனங்கள் வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னன்னா, அவர் ஒரு தெலுங்கர், அவர் வந்து விடுதலைக்காகலாம் போராடல, அவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்ட முடியாத நிலைமையில தான் போராட்டத்தை தொடங்கினாரு இப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்கள் அவர் மேல வச்சுட்டே இருக்கிறாங்க. மற்றவர்கள் மேல ஒரு பார்வை இருக்குது, அவங்க விடுதலை போராட்ட வீரர்கள் தான் அப்படின்னு. ஒண்ணும் இல்லை, இப்ப எட்டப்பண்ண கூட நியாயப்படுத்தி பேசுறவங்களும் சில பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல இந்த பாளையக்காரர்கள் அப்படின்ற செட்டப் எப்படி உருவாச்சுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து அதுக்குள்ளே போக முடியும். அப்போ தான் இந்த தெலுங்கர் இந்த பேச்செல்லாமே என்னன்றதும் புரியும். பாண்டியர்களோட ஆட்சி காலத்தில் வந்து பாண்டிய நாடு வந்து ஐம்பது கூற்றங்களாக பிரிக்கப்பட்டது. கூற்றம் அப்படின்னு சொன்னால் டிஸ்ட்ரிக்ட்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஐம்பது கூற்றங்களாக பிரிக்கப்பட்டு இருக்குது. இந்த செட்டப்பே வந்து சோழர்களோட செட்டப். அவங்க தான் வந்து வளநாடு, மண்டலம், வளநாடு, கூற்றம், இப்படி.
குடநாடு, குட்டநாடு, இல்ல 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 குடநாடு, குட்டநாடு அப்படின்னு சொல்லி ஒரு பல நாடு.
கொடநாடு வந்து அது எஸ்டேட்டியா? இல்லை இல்லை அது இல்லை, அதான் வளநாடுன்னு சொல்லி சொல்லி தான் அதுக்கு பேர். அதாவது இப்படி புரிஞ்சு, மண்டலம், ரெண்டு மண்டலம், ஒன்று சோழ மண்டலம், இன்னொன்று ஈழ மண்டலம்.
சோழ மண்டலத்தை வந்து பல வளநாடுகளாக பிரிக்கிறாங்க. அந்த வளநாடுகளுக்கு உள்ளே இருக்கிறது கூற்றங்கள், கூற்றங்களுக்கு உள்ள உள்ளே இருக்கிறது ஊர்கள், ஊர்களை வந்து அதுக்கப்புறம் கிராமங்கள் தனியாக ஊர் தனியாகவும் பிரிக்கிறாங்க. இப்படி தான் அவங்க ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. அதே செட்டப்பை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து அந்த வளநாடுன்றதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஏன்னா வளநாடு மண்டலம்னு சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கு பெருசாக இல்லை. பாண்டிய நாடு குட்டியாக இருந்ததுனால வெறும் நேராக ஐம்பது கூற்றங்களோடு வச்சுருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் வந்து சோழர் வம்சத்தில் நான் தான் அடுத்த வாரிசுன்னு சொல்லி ஒரு ஆள் கிளம்பி வரான். அப்போ அந்த ஆளுக்கும் அப்போ இருந்த ஒரு பாண்டிய மன்னருக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை. இந்த சண்டையை தீர்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆளை அனுப்பி விட்றாங்க. எங்கள் கிருஷ்ணதேவராயர் அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டால் அவர் வந்து தன்னுடைய தளபதி ஒருத்தரை அனுப்பிச்சிடுறாரு, போய் என்னன்னு பார்த்துட்டு வான்னு, இந்த சண்டையை பிரித்து விட்டு வா அப்படின்னு. அவன் போய் என்ன பண்ணான், பாண்டியனை அடித்து துரத்தி விட்டு இந்த நான் தான் சோழர்னு சொன்னான், அவனையும் அடித்து துரத்தி விட்டு நான் தான் இனிமேல் மதுரைக்கு ராஜான்னு சொல்லிட்டான், அனௌன்ஸ் பண்ணிடுறான். இது தெரிஞ்சோடனே ரொம்ப கடுப்பாயிடுறாரு கிருஷ்ணபொம்மனர். அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தளபதியை போய் யாராவது போய் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுவாங்க அப்படின்னு. அப்போ யார் போகிறீங்கன்னு கேட்டோடனே விஸ்வநாதன் ஒருத்தர் தான் கிளம்புறாரு. Viswanatha Nayakkar, if my memory is right, எனக்கு பேரில் இது சின்ன தடுமாற்றம் இருக்குது. அவர் வந்து யாருன்னா அந்த தளபதியோட பையன். அவன் போய் தெளிவாக போய் பிடிச்சி கொண்டாந்து கிருஷ்ணதேவராயர்கிட்டே ஒப்படைச்சிடறான். ஸோ இவ்வளோ நேர்மையாக இருக்கல்ல, நீ வந்து இனிமேல் மதுரையை நீயே ஆட்சி பண்ணிக்கணும்னு அவன்கிட்ட கொடுத்துறாரு கிருஷ்ணதேவராயர். அப்படி உருவானது தான் அந்த நாயக்கர் வம்சம் அப்படிங்கிறது. நாயக்கர் ஆட்சின்றது அப்படி தான் அங்கே மதுரையில் ஃபார்ம் ஆகுது. அதன் பிறகு பல கோயில்கள் கட்டுறாங்க எல்லாமே. இப்போ நீங்கள் அந்த தெலுங்கர் தெலுங்கர்னு சொல்லிட்டு இருக்கலாம், நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ பார்க்கக்கூடிய பல கோயில்கள் வந்து நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான்.
ம்.
சரியா? மதுரை மீனாட்சி அம்மனோட கோயிலோட தற்போதைய வடிவமே அந்த நாயக்கர்கள் ஆட்சியில் வந்த அப்போ கட்டப்பட்டது தான்.
ஓகே.
சரியா? இப்படியாக அவங்க ஆட்சி வரும்போது இந்த கூற்றங்களை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, பாளையம்னு பேர் மாற்றுறாங்க.
ம்.
அதை மேலும் டிவைட் பண்ணி ஐம்பதாக இருந்த கூற்றங்களை எழுபத்தி ரெண்டு பாளையமாக மாற்றுறாங்க. மாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டீசென்ட்ரலைஸ்டு சிஸ்டம்னு ஒன்று க உருவாக்குறாங்க. டீசென்ட்ரலைஸ்டு சிஸ்டம்னா சோழர்கள் ஆட்சி வந்து சென்ட்ரலைஸ்டு சிஸ்டம், எல்லா வரியும் மொத்தமாக ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்துடும். அவங்க பார்த்து எல்லாருக்கும் சம்பளம் கொடுப்பாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு. இங்கே வந்து சம்பளம்ன்றதுக்கு பதிலாக மாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த பாளையத்தை அவங்களே பார்த்துக்கிட்டோம். ஒரு ஐயாயிரம் பேர் கொண்ட படையை ஒருத்த ஒவ்வொரு ஒவ்வொரு பாளையமும் மெயின்டைன் பண்ணணும். சரியா? இடங்கள்ல வரி வசூல்லாம் அவங்களே பண்ணிக்கிட்டோம். அந்த வரி வசூலில் மூணில் ஒரு பங்கை நாயக்க மன்னருக்கு கொடுத்துடணும். ஒரு பங்கை அந்த பாளையத்தோட தலைவர் அவரோட சொந்த செலவுக்கு வச்சுக்கலாம். சொந்த செலவு மற்றும் அந்த படை வீரர்களை மெயின்டைன் பண்ணுற செலவு, இது எல்லாத்துக்கும் ஒரு பங்கு அவர் வச்சுக்கணும். மூணாவது பங்கு வந்து அந்த ஊரில் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கும்ல, குடி மராமத்து பணிகள், அது குளம் வெட்டுறது, குளத்தை தூர்வாடுறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும்ல, அதுக்கு அந்த மூணாவது பங்கை யூஸ் பண்ணிக்கணும். இப்படி ஒரு செட்டப்பை கொண்டாந்து கொடு கொடுக்குறாங்க. ஸோ இந்த செட்டப் படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபியூடல் ஃபியூடல்ஷிப்னு சொல்லுவாங்க. இந்த ஃபியூடல் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தனி அதிகாரம் கொண்டவர்கள்னு தான் அர்த்தம். எல்லாருமே தனி அதிகாரம் கொண்டவர்கள். ஆனால் ஒரு இடத்துக்கு ரிப்போர்ட் பண்ணுறவங்க, அந்த ரிப்போர்ட்டிங்கை தாண்டி அவங்களுக்கு வந்து வேறு
அனுமதி இல்லை.
எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அவங்க சுதந்திரமாக எல்லாமே செயல்படலாம்.
இயங்கக்கூடியவங்க. ம்.
எதுக்குமே அங்கே கேட்டுட்டு வந்து தான் இவங்க செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்படி இருப்பவர்கள் தான் இந்த பாளையக்காரர்கள் எல்லாமே. அந்த பாளையங்கள்ட்ட ஒன்றா தான் சிவகங்கை, ராமநாதபுரம் எல்லாமே வருதுன்னு வச்சுக்கலாம். புதுக்கோட்டை எல்லாமே அந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக வரும்போது தான் அவங்கெல்லாம் வர்றாங்க. அப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த இடத்துல இந்த பாஞ்சாலங்குறிச்சியில் அவர் வந்து ஒரு பாளையக்காரராக இருக்கிறார். அந்த பாஞ்சாலங்குறிச்சின்ற பகுதி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் கொஞ்சம் ஒரு ட்ரையான ஏரியா தான் அது. ரொம்ப வளமான பகுதியெலாம் கிடையாது. அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து நீங்கள் எல்லா விதமான இடங்களையும் பார்க்கலாம். குறிஞ்சி பார்க்கலாம், முல்லை பார்க்கலாம், மருதம் பார்க்கலாம், நெய்தல் பார்க்கலாம், பாலையும் பார்க்கலாம். நெல்லை மாவட்டத்தோட சிறப்பு அது. ஒரே மாவட்டத்துக்குள்ளே இவ்வளோத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ஃபுல்லாகவே மலை தான், கரெக்டாக? நெல்லை மாவட்டம் அப்படி கிடையாது. இந்த குற்றாலம், தெ தென்காசி பக்கம்லாம் போயிட்டிங்கன்னா ஃபுல்லாக மலைகள், குறிஞ்சி நிலப்பகுதியாக மாறிடும். அப்படியே கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னா வயல்வெளி, அதாவது காட்டு பகுதிகள்.
ஆமா.
அப்புறம் இந்த அம்பாசமுத்திரம் இந்த பக்கம்லாம் வந்துட்டிங்கன்னா ஃபுல்லாக மருதத்திணை.
விவசாயிகள் மருதர்.
அங்கே மருத மரம்னே மரத்தையே பார்க்கலாம் நீங்கள்.
ம்.
இந்த மருத மரம் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரில, பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து ஒரு மருத மரத்தை கட்டி பிடிக்கணும்னா ஒரு மூணு பேராவது நீங்கள் சேர்ந்தால் தான் சுற்றி நின்று பிடிக்க முடியும். அவ்வளோ அகலமாக இருக்கும்.
அவ்வளோ அகலமா இருக்கும்.
அது ரொம்ப பழமையான மரங்க. அதை விட்டு அப்படியே வந்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி எல்லாம் சேர்த்திங்கன்னா அது ஃபுல்லாக நெய்தல் நிலமாயிடும். இந்த பாஞ்சாலங்குறிச்சி பகுதி, இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ பாலை நிலமாக கொஞ்சம் வறண்டு போன பகுதிகள் தான். அப்படி இருக்கிற ஏரியா. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நாயக்க மன்னர்கள் தோற்கடிக்கப்பட்டு ஆற்காடு நவாபு கண்ட்ரோலுக்கு வருது மதுரை. நாயக்க மன்னரில் கடைசியாக இருந்த ஒரு ராணியை கொண்டு வர்றாங்க. அதோட நாயக்கர்களோட ஆட்சி முடிஞ்சிருச்சு. அப்போ ஆற்காடு நவாபு கண்ட்ரோலுக்கு கீழே வந்துடுது. ஆற்காடு நவாபு கண்ட்ரோலுக்கு வந்தவுடனே என்ன சொல்கிறாங்க, ஆற்காடு நவாபுக்கு வரி கட்ட சொல்கிறாங்க. அடுத்தால அவன் என்ன பண்ணுறான், வெள்ளைக்காரன்ட்ட எழுதி கொடுத்துறான், நீயே வசூல் பண்ணிக்கோன்ட்டு. அப்போ இந்த பாளையக்காரர்கள்ல பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, நாயக்கருக்கு கொடுன்ற, அப்புறம் ந நவாபுக்கு கொடுன்ற, அப்புறம் வெள்ளைக்காரன்ட்ட கொடுன்ற, எத்தனை பேருக்கு தான் ஏன் கொடுக்குறது, கொடுக்க முடியாது போயா அப்படின்னு சொல்லி சில பேர் எரிச்சல் ஆயிடுறாங்க.
ஆமா.
அப்படி ஆனவர்களில் ஒருத்தர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்படி வந்து அது உண்மையான கோபத்தில் மட்டும் அவர் சொல்லலை. அந்த வருஷம் அங்கே ரொம்ப பஞ்சம், பஞ்சம்ன்றதுனால அவர் வசூல் பண்ண முடியல. பஞ்சத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் வரியை கொடு வரியை கொடுன்னா அவன் எங்கேருந்து கொடுப்பான்?
ஆமா.
அதனால் வரி வசூல் பண்ண முடியலன்னா வரி வசூல் பண்ணலை அப்படின்னு. அது வேறு சில ஆங்கிலேய அதிகாரிகள்லாம் அவர்கிட்ட நட்பாக தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் போய் திருநெல்வேலி கலெக்டர் போய் நேராக போய் பாருங்கள், விஷயத்தை எடுத்து சொல்லுங்கள், சரின்னு ஒத்துக்க போகிறாங்க. இல்லாததை போய் வசூல் பண்ணணுன்னா என்ன வசூல்
ஆனா அலைய விட்டு ரொம்ப அலக்கழிச்சதா சொல்றாங்க.
இல்லை. அது வந்து முதல் தடவை பேச கூப்பிட்டப்போ இவர் அப்போ வரமாட்டேன்ட்டார், உன்ட்ட நான் என்னத்தையா பேசிட்டு போய அப்படின்ட்டு. அந்த காண்டில் அந்த கலெக்டர் என்ன பண்ணுறான், இவரை அலக்கழிக்கிறான். இவர் த திருநெல்வேலிக்கு வந்து அவன் அங்கேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறதுன்னு இப்படியே அவரை சுத்தலில் விட்டுக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்புறம் அதுலேயும் கடுப்பாயிடுது, கொஞ்சம் முட்டிக்குது, இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது. அதுக்கப்புறமா சரி சீக்கிரமாக கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு விட்டுறாங்க. அதுதான் இந்த வரி வட்டி கிஸ்தி அப்படின்லாம் அந்த டைலாக்லாம் வருது இல்லை.
ஆமா.
கிஸ்தினா நிறைய பேருக்கு தெரியும், வரினா தெரியும், வட்டினா அந்த வட்டி எவ்வளோ நாள் லேட்டாக கட்டுறாங்களோ அதுக்குள்ளே வட்டி. கிஸ்தி என்னது?
இல்லையே கிஸ்தி.
Late fee charges.
ஓ!
கட்டலல்ல, அதுக்கு ஒரு லேட் ஃபீ ஒன்று போட்டு லேட் ஃபீ சார்ஜஸ் தான் கிஸ்தி.
ஓ!
அதெல்லாம் அதெல்லாம் இப்போ அதான் இப்போ கா
இந்த பெனால்டி மாரி சொல்லுவாங்களே. தாமதமா குடுத்ததுக்கு ஒரு பெனால்டி அமௌண்ட் அப்படின்னு சொல்லி.
கிரெ கிரெடிட் கார்டில் நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டிய நாளில் பண்ணலன்னா லேட் ஃபீ சார்ஜ்னு ஒன்று போடுறான்ல.
ஆ. ஏன் அப்படியே இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைன்னா கூட அடுத்த ஒரு அந்த டேட் கட்டலைன்னா அடுத்த ஒரு ஃபைன போட்டுறாங்க.
ஆமாம், அதுக்கு ஃபைன் போடுறாங்கல்ல. ஆமாம், அந்த ஃபைன் மாதிரி தான்.
ஓ! அதுதான் கிஸ்தி.
ஆமாம்.
அப்ப இனிமே ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ்க்குலாம் சொல்லிட வேண்டியதுதான். கிஸ்தி தரமாட்டேன்ட்டு.
ஸோ இப்படி இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது பஞ்சம் முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. அந்த நேரத்தில் அவர்கிட்ட வந்து ஒரு மந்திரி ஒரு ஆள் இருக்கார், தானாபதி பிள்ளைன்னு. அந்த ஆள் என்ன பண்ணுறான், அரிசி எங்கே இருக்குன்னு பாரு அப்படின்னா. அரிசி இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிறது இங்கிலீஷ்காரன் குடோனில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு ஒன்று நைட்டோட நைட்டாக மாறு வேடம் போட்டுக்கிட்டு போய் கொள்ளையடிச்சிடலான்னு போய் கொள்ளையடிச்சிடறாங்க. ரொம்ப நாளில் ஒரு நூறு மூட்டை நெல்லை தூ தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
அதில் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆள் வந்து போய் போட்டு கொடுத்துட்டாங்க, இந்த தானாபதி பிள்ளை தான் வந்தார் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்க வெள்ளைக்காரன்ட்ட.
ஆனா அவருடைய தலையெல்லாம் எடுத்து நடு முச்சந்தில வச்சது.
அதெல்லாம் அதெல்லாம் பிற்காலத்தில் நடந்தது. இப்போ தலை தானாபதி பிள்ளை தான் கொள்ளையடிச்சாருன்றது கிழக்கிந்திய கம்பெனிக்கு தெரிஞ்சு போச்சு, சாட்சியோட தெரிஞ்சு போச்சுன்னு ஒன்று. ஏன்னா ஏன்னா அதை சொ பேச்சு வாக்கில் ஒருத்தன் வந்து பக்கத்தில் இருக்க எட்டயபுரத்துக்காரன்ட்ட பேசும்போது சொல்லிடுறான். அவன் வந்து அங்கே இருந்த எட்டயபுரம் ச சமஸ்தானத்தை அந்த தலைவர்கிட்ட சொல்ல அவன் போய் வெள்ளைக்காரன்ட்ட போட்டு கொடுத்துட்டான். போட்டு கொடுத்தோடனே அவன் வெள்ளைக்காரன் வந்து எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது, வந்தது உன் மந்திரி தானாபதி பிள்ளை தான். ஒரு சின்ன ஃபோர்ஸ் அனுப்புகிறான், ஒரு பத்து பேர் கொண்ட குழு நேராக கட்டபொம்மன் கோட்டைக்கு வந்துடுறாங்க. வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த மந்திரி தான் கொள்ளையடிச்சாருன்னு சொல்லி எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, அவரை எங்கள் கூட அனுப்புங்க, விசாரிக்கணும், விசாரித்து விசாரணை தண்டனை கொடுக்கணும். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒத்துக்க முடியாதுப்பா, அவர் கொள்ளையடிச்சாருன்னா அதுக்கு என்ன நஷ்டம்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன், அவரை விசாரித்து தண்டிக்கிற அதிகாரம் உனக்கு கிடையாது, எனக்கு தான் உண்டு. பிரச்சனை ஆரம்பிக்கிறது இந்த பாயிண்டில் தான் ஆரம்பிக்குது. என்ன சொல்கிறேன்னா, விசாரித்து தண்டனை கொடுக்கறது அப்படின்றது நான் தான் என் நாட்டில் கொடுக்க முடியும். என் ஊரில் இருக்க ஒரு ஆளுக்கு, அதுவும் ஒரு ராஜாட்ட மந்திரியாக வேலை பார்க்குற ஆளுக்கு, அவர் தப்பே செஞ்சிருந்தாலும் விசாரிக்க வேண்டியது என் பொறுப்பு, என் வேலை. அவரை நான் விசாரிப்பேன், என் கூட அனுப்புன்னு நீ கேட்டால் அதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படிங்கிற இடத்துல தான் உரசலாகுது. அப்போ என்ன ஆகுது, அப்போ நாங்கள் படை அனுப்புவோம், அனுப்பிக்க பார்த்துக்கலாம், பேசுனா பேசுவோம், சண்டைன்னா சண்டை தான், வா பார்த்துக்கலாம். அப்போ தான் படைகள் வருது. முதல்ல வர படைகள் தோற்று தான் ஓடி போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய படையை கொண்டு தான் பேனர்மேன் ஒரு ஆள் தலைமையில் தான் ஒரு பெரிய படை வருது. அந்த பேனர்மேன் யாருன்னு கேட்டிங்கன்னா திப்பு சுல்தானோட சண்டைக்கும் அவன் தான் போனவன். ஆனால் திப்பு சுல்தானை பிடிக்கிறதுக்கு போன அளவுக்கு ஒரு பெரிய யூனிட் கிடையாது. மொத்த யூனிட்டில் ஒரு கம்பெனி வந்து இந்த பேனர்மேனோட ஹெட்டில் இருக்குது.
ஆனா திப்பு சுல்தான் சண்டையில வெ- வெறித்தனமா ஆடினாரு.
ஆமாம், அப்போ அந்த ஒரு கம்பெனி தான் பேனர்மேனோட கம்பெனி. அந்த டீமை கூட்டு வந்து சண்டைக்கு வர சொல்கிறாங்க. அதில் வந்து கோட்டை தகர்க்கப்படுகிறது. கட்டபொம்மனும் அவர் தம்பி ஊமத்துரையும் தப்பிச்சிடுறாங்க. தானாபதி பிள்ளை சிக்கிடுறாரு. அவர் சொல்லிடுறாரு, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போயிடுங்க, சண்டையே என்னால் தான் வந்தது, நானும் தப்பிச்சு வந்தால் சரியாக இருக்காது, நான் இங்கேயே சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே இருந்துட்டார்.
வேணும்னே சிக்கிறாரு.
இல்லை, தோக்க போகிறோன்னு தெரிஞ்சாலும் நான் இங்கேயே வீரமரணம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லி அவர் அங்கேயே இருந்துடுறாரு.
இவங்க ரெண்டு பேரையும் கட்டாயப்படுத்தி தப்பிச்சு ஓட வைக்கிறாங்க. இவங்க போக மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க, கட்டாயப்படுத்தி தான் தப்பிச்சு போக வைக்கிறாங்க. அப்படி தப்பிச்சு போகும்போது தான் எங்கே போகிறாங்கன்னா புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு போகிறாங்க. புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு போய் இது மாதிரி நாங்கள் தப்பிச்சு வந்திருக்கோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு. அவன் ஐயோ நான் வெள்ளைக்காரனுக்கு எதிர்த்தாலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வேறு யாரையாவது ஆளை பாருங்கள், என்ன விட்ருங்க அப்படின்னு சொல்லிடுறான். சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி காட்டுப்பகுதிகளில் போயிட்டுருக்காங்க. இவன் அதை பண்ணதோடு இல்லாமல் என்ன பண்ணுறான், இந்த புதுக்கோட்டை இன்றைக்கி சொல்லிக்கிறாங்களே புதுக்கோட்டையில் நாங்களாம் அரச பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு ஒரு ஃபேமிலி உட்காந்துருக்குது, அவங்க தான் இந்த வேலையை பண்ணுது.
ஆ. காட்டி கொடுத்தது அவங்க தான் மருது பாண்டியர்களையும் காட்டி கொடுக்குறாங்க.
அது மட்டும் பண்ணலை, என்ன பண்ணுறாங்க, உதவி செய்ய முடியாதுன்னு சொன்ன உடனே விட்டுறணும்ல, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. பின்னாடியே ஒரு ஆளையே அனுப்புகிறான், எங்கே போகிறாங்கன்னு பாரு அப்படின்னு. போய் பா பார்த்தா ராத்திரி ஆக போகிற நேரம் ஒன்று ஒரு இடத்துல அவங்க தங்குறாங்க. இங்கே அந்த ஆள் திரும்பி வந்து இந்த இடத்துல இருக்கான் அப்படின்னு சொல்ல ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அங்கே தான் ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீ தொடர்ந்து ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்குள்ளே வெள்ளைக்காரன்ட்டேருந்து ஆள் வந்துடுது. வீரபாண்டிய கட்டபொம்மனும் ஊமத்துறையும் இங்கே தான் தப்பிச்சு வந்தாங்களாம், எங்கே உனக்கு தெரியுமான்னு. நான் அடைக்கலம்லாம் கொடுக்கலங்க, நான் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சிட்டேன் சரி, எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமா? நான் அது தெரியும் தான், இந்த பையன் இவனை கூப்பிட்டு போங்க, டே கூப்பிட்டு போய் இடத்த காட்டுறா அப்படின்னு
மீஸ் இங்கதான் ஒளிஞ்சிருக்காங்க.
அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. வந்து தான் அப்படி தான் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படும் போது ஊமத்துரை அங்கேருந்து தப்பிச்சிட்டார். ஊமத்துரை அங்கேருந்து தப்பிச்சிடுறாரு. கட்டபொம்மனோடு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் வீரர்கள் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் கோட்டையில் அடைக்கப்படுகிறார்கள். அந்த பாளையங்கோட்டை கோட்டை இப்போ கிடையாது. பாளையங்கோட்டையில் பார்த்தீங்கன்னா பாளை பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பின் பக்கத்தில் அந்த கோட்டை முன்னாடி இருந்தது அப்படின்னு சொல்லப்படும். அங்கே வந்து ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸ்னு ஒன்று இப்போ இருக்குது. அந்த பகுதியில் தான் அந்த கோட்டை இருந்ததாகவும் ஒரே ஒரு சின்ன செவுரு மட்டும் மிச்சம் இருக்குது அப்படிம்பாங்க. பாளையங்கோட்டை அந்த வெள்ளைக்காரன் கட்டி வச்சிருந்த கோட்டை, அந்த கோட்டை போய் இடிச்சா இல்லை இப்போ.
ம்.
அந்த ஊருக்கு பேர் தான் பாளையங்கோட்டை, ஆனால் அங்கே கோட்டையே கிடையாது. சரியா? அவன் அந்த கோட்டைக்குள்ளே தான் அந்த தொள்ளாயிரம் பேரும் சிறை வைக்கப்படுகிறாரு. ஊமத்துரை மட்டும் தப்பிச்சிட்டார். கட்டபொம்மனை கூட்டு வந்து பேருக்கு ஒரு விசாரணைன்னு சொல்லி கயத்தாரில் வச்சு தூக்கு போட்டாங்க.
ம்.
அவரும் இறந்துட்டார். இதெல்லாம் நடந்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஊமத்துரை என்ன பண்ணுறாரு, வேறு சில ஆட்களை ரெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் காசையும் ரெடி பண்ணிட்டு தகுந்த சந்தர்ப்பத்துக்காக ஒரு நாள் வெயிட் பண்ணுறாரு. இது வந்து இப்போ memory is right, it it is some month of மேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போது வந்து அந்த க திருநெல்வேலி கலெக்டர் என்ன பண்ணுறாரு, ஒரு விருந்து கொடுக்குறாரு. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்லி அவர் விருந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த பகுதியில் இருந்த எல்லா ஆங்கிலேய அதிகாரிகளும் அங்கே வந்துடுறாங்க. அந்த விருது எங்கே நடக்குதுன்னா தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஒரு அங்கே ஒரு பங்களா இருக்குது. அந்த பங்களாவில் தான் வந்து அந்த விருந்து நடக்குது. இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு உட்பட்ட எல்லா ஆங்கிலேய அதிகாரிகளும் அங்கே வந்துட்டாங்க. கோட்டையில் பாதுகாப்பு கம்மியாக இருக்குது. இதை கரெக்டாக பிடிச்சி ஊமத்துரை என்ன பண்ணுறாரு, உள்ளே ஏறி குதிச்சு தொள்ளாயிரம் வீரர்களையும் அங்கே அங்கேருந்து எஸ்கேப் பண்ணி கூட்டு போயிட்டார்.
காலி பண்றாரு. இல்ல, அந்த கூடத்தை மொத்தமா அப்படியே வெளியே கூட்டு போயிடுறாரு அப்படியே.
ஆமாம், அப்படியே எல்லாம் அவங்கள்ட்ட வேலை பார்த்த வீரர்கள் தானே. அவங்கள்ட்ட வேலை பார்த்த வீரர்கள், அதில் தப்பிச்சு போன வீரர்கள் சில பேர் இருப்பாங்க, மாட்டி கைதியானவங்க இருக்காங்க, செத்து போனவங்க இருப்பாங்க.
ம்.
அப்போ இதில் ஜெயிலில் கைதியாக இருந்தவங்களை எல்லாரையும் காப்பாற்றி வெளியே கூப்பிட்டு வந்துடுறாரு. கூப்பிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இருந்த சொற்ப படைகள் இருக்கும்ல சில பேர், அவங்களாம் ஃபா ஃபாலோ பண்ணி பின்னாடி தொடர்ந்து போகிறாங்க. அவங்க கல்லும் கட்டையும் தூக்கி அடிச்சு அடித்ததுலேயே இவங்கெல்லாம் அந்த தப்பிச்சா போதுன்னு ஓடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு நியூஸ் போகுது. அதுக்கப்புறம் ஒரு படைகளை ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு மூணு நாள் ஆகிடுது. எழுபத்தி ரெண்டு மணி நேரம். அதுதான் அந்த அதிகாரி வந்து அவரோட டைரியில் தான் பதிவு பண்ணுறாரு. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது அப்படின்றார். என்னென்னா, இவங்க தப்பிச்சு போனதுக்கு போகிறதுக்கு அன்னைக்கு சாயங்காலம் தப்பிக்கிறாங்கல்ல, அன்னைக்கு காலையில் வர பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சி ஏரியா வெறும் தரை மட்டமான வெறும் எல்லாம் முடிச்சிட்டாங்க.
ஆமா. தரை மட்டமா இருக்கு.
வீரபாண்டிய கட்டபொம்மனோட கோட்டையை அடையாளமே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அதை ஃபுல்லாக செதைச்சிட்டாங்க. செதைச்சி ஃபுல்லாக தரமட்டமான இடம். அவர் சொல்கிறார், எங்களுக்கு தெரிஞ்ச அந்த கைதிகள் தப்பிக்கும் போது அந்த இடம் தரைமட்டமாக இருந்த ஒரு சாதாரண நிலம். நாங்கள் அங்கே போய் சேர்றதுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகிறது. அங்கே போய் பார்த்தா முப்பது அடி உயரத்தில் நூற்றி ஐம்பது அடி நீளமும் ஐம்பது அடி அகலத்தில் ஒரு பெரிய கோட்டை கட்டி வச்சுருக்காங்க. வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் கோட்டையை கட்டி புதுசாக கட்டிட்டாங்க.
ரொம்ப ஃபாஸ்டா
கட்டி அது அது நான் திரும்ப திரும்ப எழுபத்தி ரெண்டு மணி நேரம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம்னு சொல்கிறது அதுதான். மூணு நாள்னு சொன்னால் கூட அது ஏதோ ரொம்ப லாங்காக தெரிகிற மாதிரி இருக்கும். மணி நேரம்னு கணக்கு போடுவோம்.
மணி நேரத்திலேயே
யோசிச்சு பாருங்கள், எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் முழு கோட்டையை ரெடி பண்ணிட்டாங்க. கோட்டையை ரெடி பண்ணது மட்டும் இல்லை, இங்கேருந்து போகும்போது பாளையங்கோட்டையிலேருந்து நிறைய துப்பாக்கி பையெல்லாம் கூட கொண்டு போயிட்டாங்க.
ரொம்ப பிரில்லியண்டான மூவ் இது.
அதுக்கப்புறம் இவங்க வந்து படைகளை கொண்டு போய் உட்காரும்போது மழை காலம் வந்துருச்சாம். அதுக்குள்ளே மழை காலம் வந்துருச்சா ஏதோ ம ஏன்னா இங்கே அந்த நெல்லை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்தே மழை ஆரம்பிச்சிடும். குற்றால சீசன்லாம் ஆரம்பிச்சு நல்லா மழை வர ஆரம்பிச்சிடும். அப்போ இங்கேருந்து போகிறாங்க. மழை மழை நேரத்தில் சண்டை போட முடியல. இன்னொரு பிரச்சனை என்னென்னா, சண்டை போடலான்னு சொல்லிட்டு கிட்ட நெருங்கி போ போனாங்கன்னா யாராவது நாலு பேர் வந்து அடித்து போட்டு துப்பாக்கியெல்லாம் திரும்ப தூக்கிட்டு ஓடிடுறாங்களாம். இவங்க அதை அந்த அதிகாரி ஜேம்ஸ் வெல்ஸ்ன்னு பேர், அவர் எழுதுற இதாக எழுதுறாரு, சண்டை போடுறதை விட எங்கள் ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் பாதுகாக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது இவங்கள்ட்ட.
மிலிட்டரி ரெமினிசன்ஸ்
மற்றவங்கெல்லாம் சண்டைக்கு தான் வருவாங்க, இவங்க வந்து என்கிட்ட இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுறாங்க அப்படின்னு. அந்த சில பேர் வந்து கதை விடுவாங்க, அதாவது சுட்டா அந்த குண்டு வந்து போய் செவுத்துல பட்டு பவுன்ஸ் ஆகி வெளியே வந்துச்சு அப்படி இப்படின்லாம் கதை விடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் உண்மை கிடையாது.
அதெல்லாம் உண்மை கிடையாது.
ஆனால் வேற ஒரு உண்மை இருக்குது.
சைன்
என்னென்னா, ஒரு பதினஞ்சு நாள் சண்டைக்கு அப்புறம் கோட்டையை ஒரு மாதிரி ஒரு இடத்துல குறி வச்சு ஒரே இடமா மறுபடியும் மறுபடியும் பீரங்கி தாக்குதல் செஞ்சு கோட்டையில் செவரை உடச்சிட்டாங்க. உடச்சிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தா எல்லாம் செத்து செத்து வெளியே விடுறாங்க. ஏன் அப்படி நடக்குதுன்னே தெரியாமல் இருந்தது எங்களுக்கு. சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்றாரு.
அதுக்கப்புறம் எப்படியாவது உள்ளே போயிட்டாங்க, ச ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி நடந்திருக்குன்னா, இந்த கோட்டை செவர் வந்து நம்மெல்லாம் எப்பவும் படங்களில் எப்படி பார்ப்போம், ஒரு செவருன்னு இப்படி இருக்கும் கோட்டை, உடச்சிங்கன்னா உள்ளே போயிடலாம்.
ம். ம்.
அவங்க எப்படி கட்டி வச்சுருக்காங்கன்னா, இப்படி ஒரு செவரு, இப்படி ஒரு செவருன்னு ரெண்டு செவராக கட்டியிருக்காங்க. ரெண்டு செவத்துக்கு நடுவில் கேப்பு, அதில் அஞ்சு பேர் நடந்து போகிற அளவுக்கு கேப்பான். அஞ்சு பேர் ஒரே நேரத்தில் நடந்து போகிற அளவுக்கு ஒரு கேப் விட்டு ரெட்டை செவராக கட்டி அதுக்கு மேலே கொத்தளங்களை அமைச்சு,
சரி. அங்கிருந்து ஆட்கள் அடிக்கிற மாதிரியா?
கொத்தளம்ன்றது வந்து மேலே அங்கேருந்து சுடுறது.
ஆ.
இப்போ நீங்கள் செவுத்தை உடச்சா கூட உள்ளே இன்னொரு செவுரு இருக்குன்றது தெரியாதுல்ல.
Clever, very clever.
என்ன நினைப்பீங்க, செவுரு உடஞ்சிருச்சு, உடஞ்சிச்சுன்னா உள்ளே போ அப்படிம்பாங்க. உள்ளே போனால் அங்கே உள்ளே இன்னொரு செவுரு இருக்குது. மொத்த ஏரியாலும் இப்படி சுற்றி சுற்றி ஓடி வரலாம். அங்கே உடஞ்ச ஏரியான்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல ஒரு ஐம்பது பேர் வெயிட்டிங்கில் இருப்பான். இவன் உள்ளே போகிறவனுக்கு அங்கே ஆமாம் இந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சு பேர், இந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சு பேர் வெயிட்டிங்கில் இருக்கானே தெரியாது. போனவுடனே வெட்டி தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு பதினஞ்சு இருபது நாள் சண்டைக்கு பிறகு பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மறுபடியும் உடைக்கப்பட்டது. அப்பவும் அவர் ஊமத்துரை என்ன பண்ணுறாரு, தன்னோடு இருந்து ஒரு ஐநூறு வீரர்களை கூட்டிக்கிட்டு இந்த முறை புதுக்கோட்டைக்கு போகல. அவர் நேராக எங்கே போயிடுறாரு, சிவகங்கைக்கு வந்துட்டார். மருது சகோதரர்கிட்ட வந்துட்டார். அவங்க அதெல்லாம் இது என்ன பெரிய மேட்ரு, நம்மெல்லாம் மாமா மச்சான் தானே, வா ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தான்.
அவங்க தான் இவங்களுக்கு அடைக்கலமும் கொடுக்குறாங்க.
அடைக்கலம் கொடுத்தது மட்டும் இல்லை, அவங்களோட சேர்ந்து இவங்களும் போராடுறாங்க.
ஆமா.
போராடி அந்த சண்டை வந்து ஒரு ஆறு வருஷம் ஓடுது. இதுதான் இது வந்து திப்பு சுல்தான் இறந்த பிறகு இறந்த பிறகு இது ஒரு ஆறு வருஷம் இந்த ச ஆறு ஏழு வருஷம் இந்த சண்டை ஓடுது.
ஆமா.
அப்போ வந்து ஒரு நெக்ஸஸே ஃபார்ம் பண்ணுறாங்க. யாருன்னா தீரன் சின்னமலை, மருது சகோதரர்கள், ஊமத்துரை.
ம். விருப்பாச்சி கோபால நாயக்கர்.
அவர்லாம் இல்லை, அவர்லாம் அதுக்குள்ள அதுக்குள்ளே வயசாகிடுச்சு, அவர் போயிட்டார். கேரளாவில் சேர்ந்த கேரள வர்மா, அதாவது பழசி ராஜான்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அவர் தான் கேரள வர்மா.
கேரள வர்க்கம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகி போச்சுன்னா, அவர் வந்து பென்ஷனுக்கு ஓகேன்ட்டார்.
ஓ! வீரமரணம் அடைஞ்சது அதெல்லாம் இல்லையா?
அதில் பென்ஷன் வாங்கிக்கிறேன்ட்டார். அதனால் அப்படியே அவர் வே வெளியேறிட்டார் கூட்டணியை விட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் இப்போ இவங்க மருது சகோதரர்களும் ஊமத்துரையும் ப பல காலம் ச சண்டை போட்டு அவங்க காளையார் கோயிலை போய் பிடிக்கிறதுக்கே ஆறு மாதம் ஆயிருக்கு. ஏன்னா காளையார் கோயிலுக்கு ரோடு போட்டு போன போயிருக்காங்க. அந்த ரோ ஏன்னா அது காட்டுப்பகுதி, உள்ளே இவங்க பீரிங் வண்டியெல்லாம் தள்ளிட்டு போக முடியாதுல்ல, அது ரோடு போடுறதுக்கே ஆறு மாதம் ஆயிருக்கு.
ம்.
அதுலேயே பல முறை தாக்குதல்கள் இதெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் தான் கடைசியாக காளையார் கோயிலை பிடிச்சி அதுக்கப்புறம் சுமார் முப்பத்தி ஏழு பேர் மருது சகோதரர்களோட குடும்பத்தோடு சேர்த்து முப்பத்தி ஏழு பேர் தூக்கிலிடப்படுகிறார்கள்.
ம்.
ஒரு உறுப்பினர் கூட விட்டு வைக்காமல்.
குழந்தைகளை முதற்கொண்டு தூக்கிலிடப்படுறாங்க.
இல்லை, ஒரே ஒரு பையன் மட்டும் அதில் தப்பிச்சிடுறது. அவர் பேர் துரைசாமின்னு பேர்.
ஆமா.
அவர் மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஜுவனைல்னு சொல்லி மலேசியாவுக்கு தான் அனுப்புகிறாங்க.
ம்.
அப்போ இந்த ஜேம்ஸ் வெல்ஸ் வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மலேசியாவுக்கு போகிறார். போகும்போது இந்த இவரை பார்க்குறாரு. பார்த்தா ஏதோ ஒரு தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறாருன்னு பார்த்துட்டு, எப்பா அப்படின்லாம் இவர் போய் கேட்கல, அவர் தான் கேட்குறாரு.
ஐயா என்ன தெரியுதுங்களா? ஆ.
யார், ஜேம்ஸ் வெல்ஸ் தான் கேட்குறாரு.
ஓ! ஓகே.
துரைசாமின்னு சொல்கிறீங்க, நீங்கள் இந்தியான்னா நீங்கள் வந்து அப்போது மருது ஃபேமிலியா நீங்கள்? ஆமாம், அவர் பையன்தான். நீங்கள் ஏன் இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கூப்பிட்டு வந்து தன்னோட ஆஃபீஸ்லேயே தங்க சொல்லிட்டு லெட்டர் எழுதி போட்டு, எது இவங்களுக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு லெட்டர் போட்டு, அது எப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ராயல் ஃபேமிலி, இப்படிலாம் பண்ணக்கூடாது, நீங்கள் பென்ஷன் கொடுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை சொல்லி அவர் அங்கேருந்து இந்தியாவுக்கும் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்துடுறாரு. அந்த பென்ஷன் சாங்ஷன் ஆகி லெட்டர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் செத்துட்டார். பென்ஷன் வாங்கலை.
ஆமா.
பென்ஷன் வாங்குறது அதுக்கு
மதுரை வண்டியூர்ல தான் இறந்ததா சொல்றாங்க.
அதாவது அந்த பென்ஷன் வந்து சாங்ஷன் ஆகி லெட்ரு வருது, லெட்டர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டார். இப்படி தான் இங்கே நடந்த அந்த வீர போர்.
ஓ.
சரியா? அதாவது மருது சகோதரர்கள் வந்து போய் ஒரு ப்ரொக்ளமேஷனை ஓட்டிகிட்டு வராங்க எங்கள் திருச்சி கோட்டையில்.
ம். ஆமா.
என்னென்ன, நாங்கள் உங்கள் மீது போர் தொடுக்கிறோம், முடிஞ்சால் காப்பாற்றிக்கோ. அதாவது மற்ற இடத்துல வந்து வந் சண்டைக்கு வந்தவன்ட்ட போய் சண்டை போட்டாங்கல்ல, வம்படியாக போய் நான் உன் மேலே சண்டைக்கு வரேன்டா, உன்னால் முடிஞ்சால் கா காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி போய் ப்ரொக்ளமேஷன் ஓட்டிகிட்டு வராங்க. அப்படி நடந்து தான் சண்டையில் தான் இவங்க ரெண்டு பேர், இவங்க மூணு பேர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து தீரன் சின்னமலை மட்டும் இருக்கார்.
ஆமா.
அப்போவும் அவர் வந்து படைகள் இல்லைன்றதுனால அங்கேருந்து தப்பிச்சு பழனிக்கிட்ட போயிடுறாரு. பழனி மலை கிட்ட அடிவாரத்தில் ஏதோ காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறாரு. அப்போவும் சில வேண்டாத எலிமெண்ட்ஸ் தான் சேர்ந்து அந்த ஆள் அங்கே இருக்கான் அப்படின்னு போய் வெள்ளைக்காரன்ட்ட போட்டு கொடுத்து, அப்போ எப்படி பிடிக்கிறதுனா எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல, இடம் மாறிக்கிட்டே இருக்கார். டெய் எல்லா நாளும் ஒரே இடத்துல இருப்பாருன்னு சொல்ல முடியாதுன்னா அப்போ என்ன செய்யலான்னா ஒரு ஆள் சாப்பாடு கொண்டு போவான் அப்படின்னு சொல்லி அந்த ஆளை பிடிச்சி அவனுக்கு காசு கொடுத்து சாப்பாட்டில் விஷம் வச்சு காட்டுக்குள்ளே வச்சே கொண்டுட்டாங்க.
விஷம் வச்சு தான் கொன்னாங்களா?
ஆமாம் ஆமாம்,
வீரப்பனோட ஹிஸ்டரி பார்ப்பாங்க, ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்குது அது.
தீரன் சின்னமலையை காட்டுக்குள்ளே வச்சு
அப்புறம் கடைசியில பிடிச்சாங்க, விசாரணை பண்ணாங்க, அப்புறம் தூக்குல போட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
விஷம் வச்சு தான் கொண்டாங்க.
ஓ,
இப்படியாக இந்த மூன்று நான்கு மாபெரும் வீரர்கள் தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளோ பெரிய வீரமாக சண்டை போட்டவங்க. ஆனால் அவங்க குடும்பங்கள்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. வெள்ளைக்காரன்ட்ட விசுவாசமாக இருந்தவன் பூரா நாங்கள்லாம் ஜமீன்தார், நாங்கள்லாம் ராஜ பரம்பரைன்னு சொல்லிட்டு
கோடீஸ்வரங்களா இருக்காங்க.
சொல்லிட்டு அதை பெருமையாக வேற சொல்லிட்டு திரிகிறாங்க. உன் பாட்டம் முப்பாட்டம் பூரா வெள்ளைக்காரன் காலனிக்கு குடித்ததுனால தான் நீ இன்றைக்கி ஜமீன்தாருன்னு சொல்லிட்டு திரிகிற. உன் பாட்டன் வீரமாக இருந்து சண்டை போட்டிருந்தான்னா வெள்ளைக்காரன் உள்ளே வந்திருக்க மாட்டான். உன் பாட்டன் வந்து உன் முப்பாட்டன் ஒழுங்காக இந்த நான் இவங்க மூ நாலு பேர் ஒன்றா சேர்ந்தாங்களே, கூட இன்னும் ஒரு நாற்பது பேர் சேர்ந்துருந்தா எழுபத்தி ரெண்டு பாளையம் இருந்திருக்குல்ல, கூட ஒரு நாற்பது பேர், நாற்பது கூட வேணாம், ஒரு பத்து பேர் சேர்ந்துருந்தா. ஏன்னா இந்த நாலு பேரை சமாளிக்கிறதுக்கே அவனுக்கு ஏழு வருஷம் ஆயிருக்கு. நாலுன்றது பத்தாக இருந்ததுன்னா அதுவே போதும். அதுலேயே மொத்தம் எல்லாம் அவங்களை அடித்து ஓட விட்டுருப்பாங்க.
கண்டிப்பா.
மற்றவன் பூரா எல்லாம் சுயநலமாக இருந்ததுனால இவங்க ச இவங்க நாலு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.